S R W வழங்கும் தொழில் முனைவோருக்கான நீர் சுத்திகரிப்பு மற்றும் மறுசுழற்சி தொடர்பான ஓர் அரிய கண்காட்சி வரும் டிசம்பர் இருபது முதல் டிசம்பர் இருபத்தி இரண்டு வரை.
பழைய நாடாளுமன்ற கட்டடத்துல பாதுகாப்பு அம்சங்கள் குறைவாக இருக்கு, நவீன வசதிகளோட நாங்க புதிய நாடாளுமன்றம் கட்ட போறோம்னு சொல்லிட்டு அடிக்கல் வந்து நாட்டினாங்க.
ம்.
பல ஆயிரம் கோடிகள் செலவு செய்து புதிய நாடாளுமன்றம் கட்டப்பட்டது. பிரதமர் மோடி அப்படி நமஸ்காரம்லாம் பண்ணியிருந்தாரு. சாஷ்டாங்கமா விழுந்து கூப்பிட்டு புதிய நாடாளுமன்றத்துல ஜனநாயகம் தலைத்து ஓங்கணும், ஜனநாயகத்தின் தாயெல்லாம் வந்து பேசியிருந்தாரு.
ம்.
நாடாளுமன்றத்துல எதுக்கு கூட்டுறாங்க? கேள்விகள் கேட்பாங்க எதிர்கட்சி, அதுக்கு ஆளும் தரப்பு விளக்கம் சொல்லுவாங்க, மக்களுடைய கோரிக்கைகள் வந்து நாடாளுமன்றத்துல வைப்பாங்க.
அது சட்டமாகும்.
ஆனா இப்ப இப்ப கேள்வியே கேட்கக்கூடாது.
ம்.
கேள்வி கேட்டா என்ன பண்ணுவாங்க?
சஸ்பெண்ட் பண்ணுவாங்க,
அதானி பத்தி பேசினா என்ன பண்ணுவாங்க?
பதவியே பறிச்சிருவாங்கங்கிற நிலைமைக்கு தான் போயிட்டு இருக்கு. ஏன்னா மஹுவா மைத்ரா அவங்களோட பதவி வந்து பறி போயிருக்கு. அவங்க சுப்ரீம் கோர்ட்ல வந்து கேஸ்லாம் போட்டிருக்காங்க. மஹுவா மைத்ராவோட அந்த பதவி பறி போனதுக்கு காரணமா இருந்தது நிஷிகாந்த் தூபே அவர் எழுதின அந்த புகார் கடிதம் தான். இவர் B J P M L A, sorry M P, அவர் வந்து இப்போ ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு.
ம்.
இதுக்கு எப்படி இந்த செக்யூரிட்டி பிரீச் ஏற்பட்டிருக்குல்ல, பாதுகாப்பு குறைபாடு, இதுக்கு எப்படி அரசாங்கம் பொறுப்பாகும், மக்களவை செயலகம் தான் பொறுப்பு, ஏன்னா ஃபுல் கண்ட்ரோல் அவங்கள்ட்ட தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு உருட்டு உருட்டிட்டு இதுக்கு ஏன் உள்துறை அமைச்சர் பதிலளிக்கணும்னு எதிர்கட்சிகள்லாம் கேட்குறாங்கன்னு சொல்லி பேசியிருக்காரு.
ம். நியாயமா தானே கேட்கிறாரு.
ஆ
நம்ம யார்கிட்ட கேட்கணும்? அதான் கிட்ட அம்மா கிட்ட தான் கேட்கணும்.
அவங்கதான் மக்களை மக்களவை செயலகத்தை நடத்திட்டு இருக்காங்களா?
இல்லப்பா, இப்ப நேத்து கூட நம்ம இம்பர்ஃபெக்ட் சொல்ற கமெண்ட், இது வந்து பாதுகாப்பு குறைபாடுகள்லாம் போகணும் அப்படின்னா அதானிகிட்ட ஒப்படைச்சிட்டா பாதுகாப்பு குறைபாடெல்லாம் நீங்கிரும்னு சொல்லிட்டு கமெண்ட் போட்டிருந்தாங்க.
ஆ
அதுக்கு டாப் லைக்ஸ் வேற வந்திருந்தது.
ஆமா, இன்னொரு கமெண்ட்டும் இன்னும் சில கமெண்ட்டுகள் வந்து ஒரே மாதிரி இருந்தது.
ம்.
அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது வந்து ஒரு திசை திருப்பலுக்காக பிஜேபியே பண்ணியிருக்காங்களோன்னு எங்களுக்கு தோணுதுன்னு சில பேர் நினைக்கிறாங்க. உள்ள குதிச்சு, ஏன்னா பிஜேபி எம்பியோட பாஸை வச்சுதான் உள்ள வந்திருக்காங்க.
ம்.
அந்த ஜம்மு காஷ்மீரை பத்தி ஒரு மசோதா வந்து கொண்டு வந்திருந்தாரு அமித்ஷா. அதே மாதிரி வந்து அந்த மூன்று குற்றவியல் சட்டங்கள் அதோட பேர்லாம் மாத்திட்டு இருந்தாங்கல்ல, அதை ரிவைஸ் பண்ணி அதை தாக்கல் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதெல்லாம் பத்தி பேசாம இதை பத்தியே பேசிட்டு இருக்கட்டும் எதிர்கட்சிகள்னு திசை திருப்புறாங்களா அப்படிங்கிற கேள்வியை நேயர்களே வைக்கிறாங்க.
இப்ப என்னன்னா, அந்த சஸ்பெண்ட் செய்யப்பட்ட பதிமூன்று எம்பிக்களும் தொடர்ந்து போராட்டத்தெல்லாம் ஈடுபட்டு இருக்காங்க அந்த நாடாளுமன்ற வளாகத்துக்கு வெளியில உட்காந்து.
ம்
ஆனா ஆளும் தரப்பு எந்த விதமான பதிலுமே அவங்க வந்து சொல்ல மறுக்கிறாங்க. அதை பத்தி விவாதத்துக்கே வர மறுக்கிறாங்க. ஏன்னா விவாதத்துக்கு நாங்க வரோம்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் நோட்டீஸ் கொடுத்தோட அனுமதி கொடுத்துருவாரு சபாநாயகர்.
ம்
இப்ப இருபத்தெட்டு பேர் நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க, ஆனா இது வரைக்கும் அனுமதிக்கவே இல்லை.
அவங்கெல்லாம் பிஜேபி எம்பிஸ் கிடையாதுல்ல, அதனால அதுக்கெல்லாம் அனுமதிக்க மாட்டாங்க.
ஆமா, இன்னொன்னு என்னன்னா, அந்த பாதுகாப்பு பணியில அந்த அவைக்குள்ளார முன்னூத்தி ஆறு பேர் இருப்பாங்களாம்.
ம்
ஆனா அன்னைக்கு நூத்தி எழுபத்தி ஆறு பேர் தான் இருந்திருக்காங்களாம். இப்பெல்லாம் தரவுகளோட வெளியே வந்துகிட்டு இருக்கு இந்த டேட்டா எல்லாமே.
ரெண்டு பேரை பிடிக்கிறதுக்கு ரெண்டு பேர் போதுமே, நூத்தி எழுபத்தாறு பேர் வந்து என்ன பண்ணாங்க?
இல்லப்பா, பாதிக்கு பாதி தான் இருக்காங்கன்னு சொல்றேன். அந்த பாதுகாப்பு படையெல்லாம் இருப்பாங்கல்ல, பாதிக்கு பாதி பேர் எப்படி லீவ்ல போனாங்க அன்னைக்கு.
இருக்காங்க, ஓகே. ஆ ஆமா, அது ஒரு கேள்வி. ஆனா அது அவ்வளோ பேர் இருந்துமே அவங்க ரெண்டு பேரு பிடிக்கிறது எம்பிஸ் தான் பிடிச்சிருக்காங்க.
ஆமா, எம்பிக்களே சட்ட சட்டத்தை தன்னோட கையில எடுத்துட்டு அந்த ரெண்டு பேரை பிடிக்கிறாங்க வந்து ஒடியாந்து.
அடி நூத்தி நாலு. ஆமா, இன்னொரு விஷயம் என்னன்னா, அதுல இன்னொரு நபரையுமே கைது பண்ணியிருக்காங்க. நேத்து லலித் ஜா அவர் தான் வந்து இதுல திட்டம்லாம் போட்டு கொடுத்தாரு அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தோம்ல, அவரோட தொடர்புல இருந்தாருன்னு சொல்லிட்டு மகேஷ்குமார்னு ஒருத்தரையும் வந்து கைது பண்ணியிருக்காங்க.
ம்
ஸோ விசாரணை நடத்திட்டு இருக்காங்க அந்த விஷயத்துல.
ஓகே. ஆனா இது வரைக்கும் என்னையே வந்தாங்களா விசாரிக்கிறதுக்கு?
ஆஹா, அது பிஜேபி தான் கவர்மெண்ட், அங்க வர மாட்டாங்க,
அவங்க வர மாட்டாங்க. இந்த வளாகத்துக்குள்ள வெளியில ரோட்ல ஏதாவது வீசினாங்கன்னா உடனே என்னையே வருவாங்க. பட் நாடாளுமன்றத்துக்குள்ளாரையே போய் அச்சுறுத்துற வகையில போனா கூட என்ன இது வரைக்கும் உள்ள களமிறங்காம இருக்காங்க.
வருவாங்க. வீசுனாங்கன்னா
பட் பொறுத்திருந்து பார்ப்போம், முன்னாடி நம்ம சொல்ல முடியாது.
ம் ம்
வெயிட் பண்ணி எல்லா தரவும் எடுத்துட்டு உள்ள வருவாங்களா இருக்கும்.
ஓகே
இன்னொரு பக்கம் என்னன்னா, பிரதமர் மோடியே சொன்னாரு, நானும் ஒன்பது வருடங்களாக எவ்வளோ பாயிண்ட் கொடுத்து பார்த்துட்டேன் காங்கிரஸ் எதிர்கட்சிக்கும், அவங்க ஒரு விஷயத்தை எடுத்துட்டு கூட அரசியல் பண்ண மாதிரி எங்களுக்கு தெரியவே இல்லை அப்படின்லாம் நாடாளுமன்றத்துல இருந்து பேசினாரு.
ம் ம் பேசினாரு.
கரெக்டா?
ஆனா
இப்ப என்னன்னா, இப்ப எதிர்கட்சிகள் மூன்று முறை கூடினாங்க. மூன்று முறை கூடி என்ன ரிசல்ட்னு நம்ம பார்த்தோம் ஐந்து மாநில தேர்தலில்.
நல்லா தெரிஞ்சுது.
இப்ப நான்காவது முறையாக டெல்லியில பத்தொன்பதாம் தேதி வந்து கூட போறாங்க. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தமிழ்நாட்டில இருந்து கிளம்பி வந்து டெல்லி போக போறார். மல்லிகார்ஜுனா கார்கே, ராகுல் காந்தி, அப்புறம் திரிணாமுல் காங்கிரஸ் தலைவர் மம்தா பானர்ஜி போன்ற நிறைய பேர் வந்து அதில் கலந்துக்க போறாங்க.
மம்தா பானர்ஜி ஆ கலந்துக்க போறாங்க. ஏற்கனவே மம்தா பானர்ஜி ஒரு டைப்பா அவங்க ஒரு சைடு போயிட்டு இருக்காங்க. அகிலேஷ் யாதவுக்கும் காங்கிரஸ்க்கும் ஒரு பிரச்சனை இருக்கு.
ம் நிதிஷ்குமார் விதை போட்டவர்.
இப்போ ஆம் ஆத்மி கொஞ்சம் அம் நிதிஷ்குமாருக்கும் ஒரு பிரச்சனை இருக்கு இந்தியா இந்தியா கூட்டணியில. இப்ப இந்தியா கூட்டணியில இன்னொரு பிரச்சனை வந்திருக்கு. பஞ்சாப்ல ஆம் ஆத்மி வந்து ஆட்சியில இருக்காங்க, எதிர்கட்சியா காங்கிரஸ் இருக்கு. இப்ப என்ன பண்ணிட்டாங்க, ஆம் ஆத்மில அவங்க வெயிட் பண்ணிட்டே இருந்தாங்க, காங்கிரஸும் நம்மளும் பகிர்ந்து சீட் ஷேர் பண்ணி போட்டியிடலாம் வாங்குற மாதிரி வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ இவ்வளோ நாள் நாங்கள் வெயிட் பண்ணியும் காங்கிரஸ் தரப்புல இருந்து அவங்க தனியா போட்டியிடுறதுக்கு தான் பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால நாங்களும் தனியா வந்து பிரச்சாரம் பண்றோம்னு சொல்லிட்டு அஞ்சு பேரணிகளுக்கான ஷெட்யூலை போட்டு மா பகவந்த் மான் முதல்வரும் இங்கே டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவாலும் தனியா பிரச்சாரம் பண்ண போறாங்க. அங்க யாரை எதிர்த்து பிரச்சாரம் பண்ணுவாங்க?
ஓகே.
காங்கிரஸ் எதிர்த்து தான் பிரச்சாரம் பண்ண போறாங்க.
ம் அப்ப எல்லா இடங்கள்லயும் இப்ப எனக்கு தெரிஞ்சதுல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிற ஃப்ரெண்ட்ஷிப் யாரோடதுன்னா டிஎம்கேவும் காங்கிரஸ் மட்டும்தான்.
இப்படிதான் இருக்கு இந்தியா கூட்டணியோட. அதுதான் தமிழ்நாட்டுல மட்டும்தான் இங்க கூட்டணி ஸ்ட்ராங்கா இருக்கு.
ஏன்னா கம்யூனிஸ்ட் கூட இது வரைக்கும் இந்த ஆர்கனைசிங் கமிட்டியில மெம்பர் போடாம இருக்காங்க. கேட்டா அது தேவையில்லைன்னு தான் பேசிக்கிட்டு இருக்காங்க.
ம்
இப்படி எல்லா இடங்களையும் பிரச்சனை தான் இருக்கு இந்தியா கூட்டணிக்கு.
ம்
இவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து கரை சேருவாங்களா அப்படிங்கிறது ஒரு மில்லியன் டாலர் கேள்விதான்.
ம் இன்னும் ஒரு நாலு மாசம் தான் இருக்குன்னு நினைக்கிறேன் தேர்தலுக்கு.
ஆமாப்பா, அஞ்சு மாநிலம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பாருங்க அப்படின்னாங்க. முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தா ஒன்னும் செயல்படுகிற மாதிரி தெரியல.
ஆளை காணோம். இப்ப இந்த இது போராட்டத்துல இருக்காங்கல்ல எம்பிஸ், எதிர்கட்சி எம்பிக்கள்.
ம் பல மாநிலங்கள்லையும் ஆட்சியை பிடிச்சவனே முதல் நாள் முதல் கையெழுத்து என்ன போடுவாங்கன்னா, அந்த மக்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில ஒரு கையெழுத்து வந்து போடுவாங்க. தமிழ்நாட்டுல அப்படிதான் நம்ம வந்து பார்த்தோம்.
ம்
காலங்காலமா பல மாநிலங்கள் அப்படிதான் வந்து நடந்துகிட்டு இருக்கோம். ஆனா மத்திய பிரதேசத்துல பதவியேற்ற உடனேயே மோகன் யாதவ் என்ன பண்ணியிருக்காரு, பொது இடங்கள்ல அந்த மத ரீதியாக ஒலிபெருக்கி சத்தம் போட்டு பண்றாங்கல்ல, அதுக்கு தடை விதிக்கணும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருந்தாரு.
ம்.
ஆல்ரெடி உச்ச நீதிமன்ற நடைமுறை எல்லாமே இருக்கு. அவங்களே பல விஷயங்கள் இதெல்லாம் வழக்கு விசாரணை பண்ணி சில நடைமுறையெல்லாம் களத்துல இருக்கிறப்பவே இவர் முதல் கையெழுத்தை தான் போட்டிருக்காரு. இன்னொரு விஷயம் என்னன்னா, பொது இடங்கள்ல இறைச்சி வைக்க தடைங்கிற ஒரு உத்தரவையும் வந்து போட்டிருக்காரு. இதான் முதல் கையெழுத்து, பாத்துக்கோங்க.
ஆமா, வெளியில தெரியாத மாதிரி, அதாவது வெளியே டிஸ்பிளே பண்ணி விற்க கூடாதான், உள்ள பின்னாடி வச்சு விற்கணும் போல.
ஆமா, அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன பண்றாங்கன்னா, அந்த மாப்பியோடைய பாஜக தலைவர் தேவேந்திர சிங் தாக்கூர் இவர் வந்து தாக்கப்பட்டார் நான்கு பேர் கும்பலால.
ஆ. ம்.
இப்ப மூன்று பேர் வீடுகள் வந்து பிஜேபி அரசாங்கத்தால இடித்து தரைமக்கம் தரைமட்டமாக்கப்பட்டது. இப்ப இன்னொருத்தர் வீடு இடிச்சுக்கிட்டு இருக்காங்களாம்.
ஓகே.
இவர் ஆட்சிக்கு வந்தோடனே ஆரம்பிச்சிட்டாரு பாத்தீங்களா. இப்போ வந்து ஒரு வாரம் கூட ஆகல, இவங்க யாருக்கு எதிராக ஒரு அரசியல் பண்றாங்க பாருங்கன்னு சொல்லிட்டு இப்ப மாப்பியில பெரிய புகைச்சல் வந்து கிளம்பி இருக்கு.
புல்டோசர். ஆமா, அந்த மூணு பேருமே வந்து இஸ்லாமியர்கள் அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் வந்து இந்த பத்து இறைச்சி மீன் கடைகளை வந்து இடிச்சு தள்ளியிருக்காங்க புல்டோசர் வச்சு.
ம்.
இப்பதான் அறிவிப்பே வந்திருக்கு, ரெண்டு நாள் ஆயிருக்கும். இறைச்சி கடைகள் வச்சிருக்கவங்க பெரும்பாலானவர்கள் இஸ்லாமியர்களா இருப்பாங்க. பெரும் எல்லாருமே அந்த பத்து கடைகளுமே வந்து ரொம்ப எளிய மக்களா தான் இருப்பாங்க. அவங்க கிட்ட போயே சேர்ந்திருக்காது.
ம்.
ரெண்டு நாள் கூட ஆகலை இந்த அறிவிப்பு வந்து. இன்னும் போய் நீங்க வெளியே வச்சு விற்க கூடாதுன்னு போய் சேர்ந்திருக்காது. ஒரு அபராதம் விதிப்பாங்க, அப்புறம் வார்னிங் கொடுப்பாங்க, இதெல்லாம் தாண்டி தான் அது நடக்கும். ஆனா உடனடியா நேரடியா பத்து கடைகளையும் இடிச்சு தள்ளியிருக்காங்க.
ம். ம்.
இதுல இருந்தே இவங்க என்ன அரசியல் பண்றாங்க மாப்பில பாஜகங்கிறது தெரியுது.
ம். யூபியில தான் பார்த்தோம் அந்த புல்டோசர் மாமாவோட கலாச்சாரம். இப்ப அப்படியே மாமா இல்லையா?
புல்டோசர் பாபா. ம். மாமா வந்து இவர் சிவராஜ் சிங் சௌகான், அவரது மாமாவை தான் ஓரம் கட்டிட்டு
ஆஹ் இவர் பாபா. அப்ப இவர் யாரு? மாப்பி மோகன் யாதவ் யாரு?
இவருக்கு ஏதாவது சித்தப்பா பெரியப்பான்னு ஏதாவது வைப்பான்.
சித்தப்பாவா? புல்டோசர் சித்தப்பா வந்து இடிச்சுக்கிட்டு இருக்காரு.
ஆஹ்
ஐயோ கொடுமையா இருக்கு இந்த கலாச்சாரத்தெல்லாம் கேக்குறப்பவே.
ஆமா, இன்னொரு விஷயம் என்னன்னா, அதானி பத்தி ஸ்டார்டிங்லேயே பேசியிருந்தோம்ல, அவரோட அந்த ஏஎம்ஜி மீடியா நெட்வொர்க்ஸ், இது வந்து அதானி குரூப்ஸோடது.
ம்.
அவங்க வந்து I A N S, India Indo Asian news service அப்படிங்கிறது ஒரு பெரிய நியூஸ் நெட்வொர்க்கு. அந்த நியூஸ் நெட்வொர்க்கோட ஐம்பது புள்ளி ஐந்து சதவீத ஷேர்ஸை வந்து அதானி குழுமம் வந்து வாங்கியிருக்காங்க.
ம்.
ஏற்கனவே என்டிடிவியோட ஷேர்ஸை வாங்கியிருந்தாங்க. இப்போ இண்டோ ஏஷியா ஏஷியா அளவில் நியூஸை போட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு இந்திய நிறுவனம் தான் ஐஏஎன்எஸ். ஸோ அதோட ஷேர்ஸ் வாங்கியிருக்காங்க. ஏஷியாலையும் நிறைய ப்ராஜெக்ட்ஸ் வந்து அங்கங்கே மைனிங் ப்ராஜெக்ட்ஸ்லாம் ஆரம்பிச்சிட்டு இருக்காரு அதானி. யூபியில் பாஜக எம்எல்ஏ ராம்துலார் கோந்த் அப்படிங்கிறவர் ரெண்டாயிரத்தி பதினாலில் ஒரு சிறுமிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த அந்த வழக்கு, போக்சோ வழக்கில் நீதிமன்றம் வந்து அவரை குற்றவாளின்னு சொல்லியிருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதில் இப்போ வந்து தண்டனை விவரங்களும் வந்து வெளியாயிருக்கு. இருபத்தைந்து வருஷம் இருபத்தஞ்சு வருஷம் வந்து சிறை தண்டனையும் பத்து லட்சம் ரூபாய் அபராதமும் விதிச்சிருக்காங்க.
ம்.
ரெண்டு ஆண்டுகளுக்கு மேலே சிறை தண்டனை கிடைச்சாலே எம்பியோ எம்எல்ஏவோ இருந்தால் அந்த பதவி பறிக்கப்படும். இப்போ அவரோட ப அவரும் வந்து தகுதி நீக்கம் செய்யப்படுவார். ரெண்டாயிரத்தி பதினாலுல இந்த ராம்துலார் கோந்தோட மனைவி வந்து இது பஞ்சாயத்து தலைவராக இருந்திருக்காங்க. அப்பயே இன்ஃப்ளூயன்ஸ்லாம் வச்சு இதுல இருந்து தப்பிக்க பார்த்துருக்காரு. இப்போ அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இவருக்கு பிஜேபி வந்து சீட்டு வேற கொடுத்துருக்காங்க. கொடுத்து ஜெயிச்சு எம்எல்ஏவா இருந்தாரு. இப்போ அந்த தகுதி நீக்கம் செய்யப்படுறாரு. எப்பவும் வந்து இந்த பெண்கள் பிரச்சனை அப்படின்னா இங்க இருக்கிற குஷ்பு, வானதி சீனிவாசன்ல ஆரம்பிச்சு ஸ்மிருதி இரானி, கங்கனாலாம் கொந்தளிப்பாங்க. இப்போ அவங்கெல்லாம் இப்போ ஆட்களை காணோம் அவங்கெல்லாம்.
அது தமிழ்நாட்டுக்கு மட்டும் கொந்தளிப்பாங்க. ஏன்னா ஊப்பியில நேற்று தான் நம்ம பார்த்தோம், ஒரு மாவட்ட நீதிபதிக்கே ஒரு பாலியல் தொல்லை கொடுக்கப்பட்டிருக்கு. அதே அதிர்ச்சியா இருந்துச்சு. ஊப்பி எடுத்துட்டாலே ஃபுல்லா அந்த மாதிரி பாலியல் செய்தியிலான ஒரு வக்கரங்கள் தான் வந்து வெளியே வந்துகிட்டே இருக்கு.
ம்
அது இதெல்லாம் மாற்றுறதெல்லாம் பார்த்தா பிஜேபி ஆட்கள் தான் ஃபுல்லா வந்து மாட்டிக்கிட்டே இருக்காங்க.
மாட்டியிருக்காங்க. இன்னொரு விஷயத்துல காங்கிரஸ் ஆள் மாட்டியிருக்காரு, தீரஜ் சாஹூ.
ம்.
அவர் வீட்டுல இருந்து முன்னூத்தி ஐம்பது கோடி ரூபா வருமான வரித்துறை வந்து பணம் எடுத்திருக்காங்க. அதை பத்தி அவர் விளக்கம் கொடுத்திருக்காரு. இது எங்க நூறு ஆண்டுகளா நாங்க மதுபான தொழில் பண்ணிட்டு இருக்கோம், ஆறு சகோதரர்கள் சேர்ந்து பண்றோம்.
ம்.
இது மதுபானம் வந்து நாங்க இந்த மாதிரி கொடுத்து வாங்குறதுல பணமா தான் வாங்குவோம், அதுதான் பிடிச்சிருக்காங்க. இதுக்கு கணக்கு நாங்க கொடுப்போம் வருமான வரித்துறைக்கு, விளக்கமும் அவங்கள்ட்ட நேர்ல ஆஜராகி கொடுப்போங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு.
ம், கணக்கு கொடுத்தாங்கன்னா திரும்பி பணத்தை கொடுப்பாங்களா? இன்கம் டேக்ஸ் ஆபீசர் பிஜேபியா இருந்தா கொடுக்க வாய்ப்பு இருக்கு, காங்கிரஸா இருந்தா
இல்ல, பிஜேபியா இருந்தா ரைடு போகவே வாய்ப்பு இல்லையே.
வாய்ப்பு இல்லை. இருந்தா கூட தப்பி தவறி போனா கூட திருப்பி வெளியே வந்துருவாங்க.
ஆமா,
நம்ம தான் சென்னையில பார்த்தோம்ல, ஐயோ மோடி போட்டோ இருக்கா, ஜி போட்டோ இருக்கா, தெரியாம வந்துட்டாமே நம்ம வெளியே வந்துருவாங்க.
வெளியே ஆமா ஆமா தெரியும். ஜி அப்படின்னு வெளியே வந்துருவாங்க.
ஆமா.
ம்
அஹ் இன்னொரு பக்கம் என்னன்னா, இப்ப தமிழ்நாட்டுல கூட நிறைய பேரு மதுபாலை, மது ஆலைகள், மதுபானங்கள்லாம் உற்பத்தி பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம் ஆமா.
அவங்க வீட்டுல எவ்வளவு பணங்கள் இருக்குன்னு நினைக்கவே முடியலையே.
யார சொல்றீங்க? எவரா இருக்குமோ?
பொதுவா சொல்றேன், நிறைய ஒருத்தர் ரெண்டு பேரானு நினைக்கலாம்.
ஆமா.
இப்போ குத்துமதிப்பா சொன்ன எவ்வளவு பேர் நீ நினைப்ப.
ம்
இன்னொரு பக்கம் என்னன்னா, இந்த மாடர்ன் தேட்டரை வச்சு ஒரு பெரிய பிரச்சனை வந்து போய்கிட்டு இருக்கு.
ம்
செல்ஃபி எடு ஆட்டையை போடு அப்படிங்கிற அந்த ஹேஷ்டேக் வந்து பயங்கரமா டிஎம்கே வச்சு ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. முக்கியமா பிஜேபி ஏடிஎம்கே காரங்க எல்லாமே.
பிஜேபில இருந்து. ம்
என்ன நடந்தது அப்படின்னா, அந்த மாடர்ன் தேட்டர் முன்னாடி சில மாதங்களுக்கு முன்னாடி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் போய் வந்து செல்ஃபி எடுத்திருந்தாரு. செல்ஃபி எடுத்ததுக்கு பிறகு என்ன சொல்லியிருந்தாரு, அந்த மாடர்ன் தேட்டர் தான் மூன்று சிஎம் வந்து பணியாற்றினாங்க, கலைஞர் கருணாநிதி, எம்ஜிஆர், அப்புறம் ஜெயலலிதா.
ம்
ஒரு சிறப்பு வாய்ந்த இடத்துல நிக்கிறது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு அப்படின்லாம் சொல்லியிருந்தாரு. இப்ப என்னன்னா, அந்த மாடர்ன் தேட்டருடைய அந்த இடத்த வச்சிருக்கிறவர் விஜயவர்மன், அவர் என்ன சொல்றாரு, சிஎம் வந்தப்ப என்னைய கூப்பிட்டாங்க, உங்களை மீட் பண்ணணும்னு சொல்லிட்டு கூப்பிட்டாங்க, அப்ப நான் போனேன், இந்த இடத்த கொடுங்க அப்படின்னு அவர் கேட்டாரு. நான் என் ஃபேமிலிட்ட பேசிட்டு நான் சொல்றேன்னு முடிச்சுக்கிட்டேன், அவ்வளவுதான். அவர் ஜெனுவனா கேட்டாரு, நானும் ஜெனுவனா பதில் சொன்னதோட முடிஞ்சிருச்சு. அதற்கு பிறகு வந்து எனக்கு ரொம்ப அழுத்தம் கொடுத்தாங்க அந்த இடத்த கேட்டு கேட்டு. எதற்காகனா கலைஞர் சிலை வைக்கிறதுக்காக என்னை கேட்டு அழுத்தம் கொடுத்துட்டே இருந்தாங்க.
ம்
முக்கியமா மாவட்ட கலெக்டர் அழுத்தம் கொடுத்தாரு அப்படிங்கிற மாதிரி குற்றச்சாட்டு வச்சிருந்தாங்க. இப்ப என்ன இது சம்பந்தமா நம்ம நிருபர், சேலத்துடைய முதன்மை நிருபர் ஜான் கென்னடி கலெக்டர்கிட்டே வெர்ஷன் வாங்கி நம்ம கிட்ட வந்து சொன்னாரு.
ம்
என்ன சொன்னாருன்னா, என்னன்னா அந்த இடமே வந்து நெடுஞ்சாலைத்துறை கிட்ட தான் இப்ப இருக்கான்.
ம்
என்ன காரணம்னா, இப்ப அந்த இடத்த மட்டும் அளந்து எடுத்திருந்தாங்கன்னா நம்ம கண்டுபிடிச்சிடலாம், காழ்ப்புணர்ச்சினால பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஏற்காடு சாலை விரிவாக்கம் பண்ணிக்கிட்டு இருக்காங்களாம்.
ம் ஓகே.
விரிவாக்கம் பண்ணிக்கிட்டு இருக்கப்போ அளந்து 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 வர்றப்ப அந்த இடம் வந்து இப்ப நெடுஞ்சாலைத்துறைக்கு தான் இருக்கான்.
ம்
அது தெரியாம வந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்து இடம் கொடுங்க வந்து கேட்டிருக்காரு.
இடம் கேட்டிருக்காரு.
இப்ப அளக்கிறப்பதான் தெரியாது அந்த இடமே நெடுஞ்சாலைத்துறைக்கு இருக்கிறது. இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, இவருடைய அப்பா டி ஆர் சுந்தரத்திலிருந்து லேண்ட் வந்து வாங்கியிருக்காரு. வாங்கிட்டு பெரும் பகுதியான லேண்ட் வந்து வித்திருக்காங்க.
ஓகே.
இப்ப இவங்களுடைய லேண்டுடைய வாசல்ங்கிறது பின்புறமா தான் இருக்கான். ஆனா இந்த Modern Theater ஒரு ஆர்ச்சுங்கிறது முக்கியமான ஒரு பகுதி, அதை நம்ம எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு இந்த விஜயவர்மன் பண்ணியிருக்கிறதா நம்ம நிருபரே வந்து சொன்னாருங்க.
ஆர்ச் இருக்கு. ம். ஓகே.
ஆனா மாவட்ட கலெக்டர் ஆமா நான் கேட்டேன், எதுக்காக கேட்டேன்னா மிரட்டல் துணியிலையோ இல்ல அதிகாரத்தை பயன்படுத்தி கேட்கவே இல்லை, கொடுங்கன்னு தான் கேட்டோம். அதற்கு பிறகு ரோடு விரிவாக்குற பணியில போய் அது நெடுஞ்சாலைத்துறை சொந்தமானதுன்னு தெரிஞ்சிருச்சு, அதனால தான் எச்சரிக்கை போர்டு வச்சோம் அப்படின்லாம் சொல்றாங்க. இது சம்பந்தமான ஒரு வழக்குமே வந்து இருக்கு.
ம். ஆமா. இப்ப அந்த விஜய்வர்மன் வந்து இதுல ப்ளே பண்ணிட்டு இருக்காருன்னு அரசு தரப்புல சொல்றாங்க.
ஆமா, ஏன்னா ஏற்கனவே இவர் வந்து ஹவுசிங் போர்டு ஒரு லேண்டை வந்து அவர் பேர்ல மாத்தி ஒரு வழக்கும் வந்து அது ஹவுசிங் போர்டுக்கே சாதாரண தீர்ப்பும் வந்திருக்கான் விஜயவர்மன்.
அ. ஓ! இந்த விஜய்வர்மன். ஓ! நிலத்துல ப ப கில்லாடி போல இவரு. ஆனா இப்ப மாட்டிக்கிட்டாரு. இந்த இதுல நெடுஞ்சாலைத்துறையில தான் இருக்குங்கிறத அமைச்சர் ஏவாவேலுவும் சொல்லியிருக்காரு. அதுல என்ன சொல்றாருன்னா, நாங்க இந்த மாடர்ன் தியேட்டர் ஆர்ச் வந்து ஒரு பழைய நினைவு சின்னம், அதை பாதுகாக்கிறதா அரசோட பணி.
ம்.
அங்க போய் ஏதோ சிலை வைக்கிறதோ இல்ல எந்த கட்டுமானமும் கட்டுறதோ அரசோட வேலை கிடையாது, எண்ணமும் கிடையாது.
ம்.
அதெல்லாம் வந்து தவறான செய்திகள் இந்த மாதிரி வரதெல்லாம்ங்கிற மாதிரி ஒரு விளக்கம் கொடுத்திருக்காரு.
ஆமா, டீட்டெயிலாக ஆக்சுவலி அலசி ஆராய்ஞ்சு தான் நாங்கள் வந்து சொல்றோம்.
ம்.
இன்னொரு பக்கம் என்னன்னா, ஏன் அந்த கலெக்டர் நாலஞ்சு டைம் கேட்டாருன்னு ஒரு கேள்வி இருக்கா இல்லையா?
ம்.
இப்பதான் சேலத்துல மாநாடு நடக்க போகுது, திமுகவுடைய மாநாடு.
ம்.
இந்த வெள்ளம் வந்து அது தள்ளி வைக்கப்பட்டிருக்கு.
இளைஞரணி
அப்போ அந்த சமயத்துல கலைஞர் சிலை வச்சாங்கன்னா நல்லா இருக்குங்கிறதுக்காக சில மாதங்களா அதுக்கான ஒரு பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கிறதாவும் வந்து தகவல்.
ஓகே.
ஆமா, இன்னொரு பக்கம் என்னன்னா, யார் அப்பா வீட்டு காசுங்கிற ஒரு சர்ச்சை வந்து தமிழ்நாட்டுல வந்து போய்கிட்டு இருக்கு.
ம்.
ஏன்னா tamilnadu அரசு சார்பாக மத்திய அரசு கிட்ட ஐயாயிரம் கோடிக்கு மேல பணம் கேட்டிருந்தாங்க. இந்த நிவாரண நிதியா வெள்ளத்துல அவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்கோம்னு கேட்டிருந்தாங்க.
ம்.
முதல் கட்டமாக ஒரு நானூத்தி ஐம்பது கோடி மட்டும் ஒதுக்கப்பட்டிருக்கு, மீதி பணத்தை ஒதுக்கவே கிடையாது.
ம்.
அதனால வந்து கேட்டிருந்தாரு. எப்படி கேட்டிருந்தாருன்னா, உதயநிதி ஸ்டாலின், நாங்க என்ன அவங்க அப்பா வீட்டு பணமா கேட்கிறோம், மக்களோட வரி பணம் தானே கேட்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
ஓகே.
உடனே தமிழிசை சவுந்தரராஜன் வந்து பதில் சொன்னாங்க, அவங்க தாத்தா பதவி அப்பா பதவி தானே அனுபவிக்கிறாரு அவரு, அதனால அப்படிதான் அவர் பேசுவார் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இப்ப நேத்து வந்து எண்ணூறு போனாரு உதயநிதி ஸ்டாலின்.
ம். ம்.
அங்கேயும் திருப்பி அப்பா யார் வீட்டு அப்பா வீட்டு காசுங்கிறத பேச்சு எடுக்க இது ஒரு பெரிய டாபிக்கா மாறிடுச்சு.
ஆமா. அதுக்கு வந்து எல்லாரும் மாறி மாறி பதில் சொல்லிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது.
யார் அப்பா வீட்டு காசு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான டாபிக் இப்ப தமிழ்நாட்டுல. இது
எல்லாம் வந்து மக்கள் காசு தான். இன்னொரு விஷயம் வந்து இப்ப அண்ணாமலை வந்து இந்த வெள்ள நிவாரணம் நானூத்தம்பது கோடி தான் கொடுத்துருக்காங்கன்னு சொன்னீங்கல்ல, அதை வந்து போராடி தமிழக பாஜக பெற்றுத்தரும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காரு.
ம். நானூத்தி ஐம்பது கோடியவா? அதான் கொடுத்துட்டாங்களே.
நானூத்தம்பது கோடி இல்லை, இதுக்கு மேல வர வேண்டியதெல்லாம் போராடி அவர் வந்து பெ-, பெற்று தருவாராம். அந்த அளவுக்கு ஒரு வலுவான போராட்டத்தை வந்து முன்னெடுக்க போறாங்க மத்திய அரசுக்கு எதிராகங்கிறது தெரியுது.
ம். மாநில அரசு பாஜக, இது
மாநில பாஜக அரசு கிடையாது,
அவர் அப்படிதான் நினைச்சு வாழ்ந்துகிட்டு இருக்காரு.
அவரு அவரு தன்னை சிஎம்மா நினைச்சு வாழ்ந்துகிட்டு இருக்காரு. அவர் கூட இருக்கவங்கலாம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் சிஎம்னு போட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்ப புதுசா அதுல ஒரு லிஸ்ட்ல ஒரு ஆள் ஜாயின் பண்ணியிருக்காங்க.
யாரு நிறைய பேர் இருக்காங்க அந்த கோஷ்டியில.
அது
முதல்ல சரத்குமார் சொன்னார், எங்க மாமியார் அந்த சீட்ல உட்கார உட்கார்ந்து என்னைய பாக்கணும்னு ஆசைப்படுறாங்கன்னு சரத்குமார் சொல்லிக்கிட்டு இருந்தாரு.
ஐயோ,
இப்ப அடுத்தது யாருன்னு பாக்குறப்ப
அந்த சீட்டுக்கு அந்த சிஎம் நாற்காலியோட இதை பெருமையை சிதைச்சிருவாங்க போல இவங்கெல்லாம் சேர்ந்து.
premalatha vijayakanth ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி பிடிப்பாங்களாம் தேமுதிக, அதுல சிஎம்மா உட்கார போறாங்களாம்.
ஆ ரெண்டாயிரம் இவங்களேவா? அதை அவங்க சொல்லலை, அவங்களோட ஆசை அதான் இருக்கும்.
ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை விட்டுட்டீங்களே, அப்ப டெல்லியில நம்ம தேமுதிக எம்பிக்கள் அங்க இருப்பாங்க அப்படின்றாங்க.
கான்பிடன்ஸ் கான்பிடன்ஸ் இருக்கலாம், பட் ஓவர் கான்பிடன்ஸ் கூட இருக்கிறது யாரு?
ம் அதெல்லாம் கூடாது.
விஜய் பிரபாகரன்.
இந்த பக்கம் சுதீஷ்.
இன்னொருத்தர்
எங்க கட்சி போக போகுது?
மீ நாளைக்கு பாத்துக்கலாம்,
நாளைக்கு வேணா நியூ இயர்ல இருந்து பாத்துக்கலாம். My mind.
அதுவும் சரிதான் அப்படிங்குது. எல்லாம் நியூ ரெசல்யூஷனுக்கு போயிட்டாங்க.
ஆமா,
While going out
எதுக்கும் கையில ஒரு ஐம்பது ரூபா எடுத்துட்டே போவோம், உன்னெல்லாம் நம்ப முடியாதுன்னு ஜிபே சொல்றாங்க.
அமித்ஷா பதிலளிக்க வலியுறுத்தல்.
ஏன்பா தெரிஞ்சா சொல்ல மாட்டாரா?
நாடாளுமன்ற பாதுகாப்பு உள்துறையின் பொறுப்பல்ல பாஜக எம்பி நிஷிகாந்த் தூபே.
நாடாளுமன்றத்தின் வெளியிலிருந்து அவர்கள் வந்ததால் அது வெளியுறவுத்துறை தான் பொறுப்பு.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
அவார்டு யாரு கொடுக்கலாம்?
ம் மாநில முதல்வர், அதாவது மாநில முதல்வரா தன்னைத்தானே நம்பிக்கிட்டு இருக்கிற மாநில அரசு முதல்வர், பாஜக அரசின் முதல்வரா தன்னைத்தானே நம்பிக்கிட்டு இருக்கிற அண்ணாமலை கொடுக்க போறீங்களா?
எனி சாய்ஸ் இல்ல, மாநில அரசு முதல்வர்னு அது சொல்லுவோம். அண்ணாமலைலாம் வேணாம், ஒரு சீன் இல்லை. டெல்லி கிளம்ப போறார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். அங்க போய் ஒரு கூட்டணி ஃபார்ம் பண்ணி தேர் இழுத்துட்டு போக போறாங்க.
இந்தியா கூட்டணி எப்ப?
இப்போதான் ரெடி ஸ்டெடி கோ அப்படின்னு ஒரு மைண்ட் செட் திருப்பி நான்காவது முறையாக வந்து கூட போறாங்கல்ல, அதனால அதிகம் கொடுத்துடலாம்.
ஆனா நான்காவது முறையா கூடினா கூட இப்பதான் முதல் முறை மாதிரி இருக்காங்க.
இதுக்கு முன்னாடி பல டைம் நடந்திருக்கு, ஆனா ஃபர்ஸ்ட் டைம் இருக்கிற மாதிரி இந்த கூட்டணி கரெக்டா அது பொருந்தும்.
ஃபர்ஸ்ட் எந்த எந்த முன்னேற்றமும் இல்லை, அப்படிதான் இருக்கு. சரி, எல்லாரும் எல்லாருக்கும் கொடுக்க முடியாதுல்ல, யார் யாருக்கு கொடுக்க போறீங்க?
அதனால நமக்கு தெரிஞ்சது இங்க ஸ்டாலின், ராகுல்.
இங்க அங்க ராகுலா?
இப்போ இப்போ இடம் பத்தாது.
அதனால
தம்பு வரைகிற பிரேம் டாவின்சார் திட்டுவாப்பையோ, ரெண்டு பேர் சொல்லுங்க பாசு, பத்து பேர் சொன்னீங்கன்னா எப்படி வரைய முடியும் ஆறு டு ஏழு மணிக்குள்ளார அப்படிம்பாரு.
சாட்டர்டே வேற அப்படின்னு.
சரி, அதனால வந்து ரெடி ஸ்டெடி கோங்கிற விருது கூட்டணி சார்பாக ராகுலுக்கும் ஸ்டாலினுக்கும் சொல்லி விடைபெறலாம்.
கரெக்டு. ம் ஸ்டாலினுக்கும் கொடுத்து நன்றி.
நன்றி, வணக்கம்.
எஸ் ஆர் டபிள்யூ வழங்கும் தொழில் முனைவோருக்கான நீர் சுத்திகரிப்பு மேலாண்மை மற்றும் மறுசுழற்சி தொடர்பான ஓர் அரிய கண்காட்சி வரும் டிசம்பர் இருபது முதல் டிசம்பர் இருபத்தி இரண்டு வரை நமது சென்னை ட்ரேட் சென்டரில்.
உலகம் ரொம்ப வேகமா போய்கிட்டு இருக்கு. நம்ம அப்டேட் ஆகலைன்னா, நம்மளை சுத்தி என்ன நடக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலைன்னா காணாம போயிடுவோம். அரசியல், சினிமா, முதலீடு, ஆன்மீகம், விவசாயம் உள்ளிட்ட அனைத்தையும் விரல் நுனியில தெரிஞ்சுக்க விகடன் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. விகடன் டிஜிட்டல் இதழ்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. நன்றி.